கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் ஜி கே நான்கு நான்கு பூஜ்ஜியம் ஏழு. பெயர் சர்நிதா. V I P. படிப்பு B E and M B A. வயது இருபத்தாறு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். கண்ணந்தை குலம். சுத்த ஜாதகம். மீனம் ராசி. பூரட்டாதி நட்சத்திரம். தொழில் விவரம்: சாப்ட்வேர் இன் M N C. மாத வருமானம் அறுபதாயிரம். சொத்து விபரம்: தார்சு வீடு, பூமி மூன்று ஏக்கர். எதிர்பார்ப்பு: ஐடி வேலை சம்மதம். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு நான்கு பூஜ்ஜியம் ஏழு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.